ஒரு விண்கல் வந்து தூரத்திலிருந்து பூமியை நோக்கி வருது. அப்ப இரண்டாவது நிலவை நாங்க வந்து நேரடியா பார்க்கலாம். செப்டம்பர் 29ஆம் தேதி முதல் நவம்பர் 25ஆம் தேதி வரை, மீண்டும் 2050ஆம் ஆண்டு 2024 PT5 எவ்வளவு தூரத்தில் இருக்குன்னு தெரியுமா? ஹலோ மக்களே, welcome to Yuthe Vox. இன்னொரு புது வீடியோவில் உங்களை எல்லாரையுமே மீட் பண்ணுறதுல சந்தோஷம். நாம வந்து தொடர்ந்து வீடியோஸ் போட்டு கொண்டு வாரோம். நம்மளோட சேனலை ஃபாலோ பண்ணி கொண்டு வாரவங்க எல்லாருக்குமே நம்ம போடுற வீடியோஸை பற்றி தெரியும், நம்ம எப்படியான கண்டென்ட் போடுறோம்னு சொல்லி தெரியும். நிறைய joke videos, fun videos and information videos, music videos இப்படின்னு சொல்லி நிறைய விதமான வீடியோஸ் நம்மளோட சேனலில் வந்து கொண்டே இருக்குது. ஸோ வீடியோஸ் பிடிச்சவங்க கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. இன்றைக்கு தான் சேனலை பார்க்குறதுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, ஷேர் பண்ணி அந்த பெல் பட்டனை தட்டி வச்சுக்கொள்ளுங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷன்ஸ் எல்லாம் நான் வீடியோ போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் எல்லாம் உங்களுக்கு வந்து சேரும். நீங்கள் பார்க்கணும்னு நினைச்சிங்கன்னு சொன்னால் கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. இன்றைக்கும் ஒரு வித்தியாசமான விஷயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். அது என்னன்னு பார்க்கலாம், வாங்க வீடியோக்குள்ள போவோம். இன்றைக்கு நம்ம நியூஸ் வீடியோஸ் போட்டு கொண்டிருக்கக்குள்ள ஒரு நியூஸ் சேனல்ல ஒரு வித்தியாசமான ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன். இரண்டாவது நிலவை நாங்க வந்து நேரடியா பார்க்கலாம். அதாவது செப்டம்பர் 29ஆம் தேதியிலிருந்து இந்த நிலவை நாங்கள் நேரடியா பார்க்கலாம் என்று சொல்லி ஒரு பதிவை பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. என்னடா அது இரண்டாவது நிலவா, நாம நேரடியா பார்க்கலாமா என்னென்று சொல்லி சர்ச் பண்ண போன இடத்துல தான் நிறைய விஷயங்கள் இதை பத்தி தெரிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருந்தது. அந்த விஷயத்தை எல்லாத்தையுமே உங்களோட ஷேர் பண்ணி கொள்றதுக்காக தான் இந்த வீடியோ. முக்கியமா பாத்தீங்கன்னு சொன்னால், ஏற்கனவே வந்து நம்மட ஒரு பூமிக்கு வந்து நிலவு இருக்குது, உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். நீங்க எல்லாருமே மூணை பார்த்திருப்பீங்க. இப்ப S24 Ultra phone கூட இந்த மூணை வச்சு தான் ஃபேமஸ் ஆயிடுச்சு. ஜூம் பண்ணி மூணுக்குள்ள பாட்டி வடை சுடுறதை கூட பார்க்கக்கூடிய மாதிரி ஒரு செட்டப்ல அந்த கேமரா வந்து மேக் பண்ணியிருக்காங்க. அப்படித்தான் இந்த கேமராவே வந்து ட்ரெண்ட் ஆயிடுச்சு. இந்த மூணை வச்சு தான் ட்ரெண்ட் ஆயிடுச்சுன்னே சொல்லலாம். அப்ப இந்த மூணு பூமிக்கு ஒரு மூணு தான் இருக்குதுன்னு எப்படிடா இந்த ரெண்டு மூணு வந்தது, எப்படி நம்ம பார்க்கறது, இதை பத்தி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போறோம் என்று சொல்லியிருந்தேன். செப்டம்பர் 29ஆம் தேதி முதல் நவம்பர் 25ஆம் தேதி வரை இந்த நிலவு வானத்துல காட்சி அளிக்கும் என்று சொல்லப்படுது. இந்த நிலவுன்னு என்னத்தை சொல்றாங்கன்னு சொன்னால் வந்து ஒரு விண்கல் வந்து தூரத்திலிருந்து பூமியை நோக்கி வருது. அப்ப இந்த பூமியில புவியீர்ப்பு விசை, அந்த புவியீர்ப்பு எல்லை வந்து இருக்குதானே, அந்த பூமியினுடைய அந்த ஈர்ப்பு எல்லைக்குள்ள இந்த கல் வரும்போது அதுல பாரத்துக்கும் இந்த பூமியில நிறைக்கும் ஏற்ற மாதிரி அது வார, அது பூமியை வந்து படுமா இல்லாட்டி பூமி கிட்ட வந்துட்டு போகுமான்றத தீர்மானிக்கிறாங்க இந்த விஞ்ஞானிகள். இதை வந்து Nasa நிறுவனம், அதாவது வானியல் ஆராய்ச்சி நிறுவனம் வந்து நிறைய தொலைகாட்டிகளை வச்சு வந்து பார்த்து கொண்டே இருக்கிறாங்க, வானத்துல என்ன நடக்குது, எப்படி நடக்குதுன்றெல்லாம். அப்ப இவங்க வந்து கண்டுபிடிச்ச விஷயம் தான் இந்த கல் வந்து வரப்போகுது. இப்ப வந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். இப்ப வந்து நம்ம நேரடியா பார்க்கலாம்னு சொல்லப்படுது. அதாவது வெற்று கண்களால இல்ல, தொலைகாட்டி ஊடாக பார்க்கலாம் என்று சொல்லப்படுது. இந்த விண்கலம் மீண்டும் 2050ஆம் ஆண்டு பூமியை சுத்தி திருப்பி ஒரு தரம் ரவுண்ட் அடிக்கும்ன்றதை இப்பயே கண்டுபிடிச்சிட்டாங்க. எவ்வளவு ஒரு பெரிய விஷயம் என்று பாருங்க. 2050ஆம் ஆண்டு இதே விண்கல் திருப்பி வரப்போகுது. விண்கலம் என்று முன்னுக்கு சொல்லியிருந்தேன்டா, சாரி, விண்கல் என்று சொல்லி இந்த விண்கல் வந்து திருப்பி பூமிக்கு வரப்போகுது 2050ஆம் ஆண்டுன்றத இப்பயே கண்டுபிடிச்சி சொல்லியிருக்கிறாங்க. பார்க்கவே கேட்கவே வந்து உண்மையாவே ஒரு எந்த அளவுக்கு நம்ம தொழில்நுட்பத்துறையில வானியல் துறையில வந்து முன்னேறி கொண்டு போறோம்ன்றதை வந்து ஏன் தொழில்நுட்பத்துறை என்று சொன்னால் வந்து இந்த அந்த அளவுக்கு ரிசர்ச் பண்ணக்கூடிய அளவுக்கு நம்மளோட டெக்னாலஜி வளர்ந்துருக்குன்னு, அதால தான் தொழில்நுட்பத்துறையோட வளர்ச்சி என்று சொல்லியிருந்தோம். அந்த அளவுக்கு நம்ம வளர்ந்து போய்க்கிறோம். 2050ஆம் ஆண்டு தான் இனி அந்த இதே விண்கல் திருப்பி வரப்போகுதுன்றதையும் அது வருமா வராதான்னு கூட நம்ம யோசிக்கல. என்ன இந்த வந்துதா ஓகே, ஒரு விண்கல் வந்திருக்குது, அது நிலா மாதிரி இருக்குது, நம்ம பார்க்கிறோம்ன்றதை யோசிக்கிறோம். 2050ஆம் ஆண்டு அதே விண்கல் திருப்பி வரும் என்று சொல்லி எத்தனை பேர் யோசிச்ச நீங்க? அப்படி இதை பார்த்தோன்னே யோசிச்சிருந்தீங்கன்னு சொன்னா, திருப்பியும் இந்த விண்கல் வருமான்னு யோசிச்சிருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்களேன் பார்ப்போம், எத்தனை பேருக்கு இதே ஐடியா வந்திருக்குன்னு சொல்லி பார்ப்போம். இந்த விண்கல் வந்து பூமியை சுற்றி வாரத்துக்கு சரியாக 59 நாட்கள் எடுக்க போகுது. கிட்டத்தட்ட 2 மாசம் இது சுத்தி வரப்போகுது. 59 நாட்கள் இந்த கல்லு வந்து, அதாவது ரெண்டாவது நிலா Mini Moon என்று சொல்றாங்க, இது வந்து பூமியை சுற்றி வரப்போகுது. சோ இது சுற்றி வர நேரத்துல நம்ம நிலவுக்கு பக்கத்திலேயே இந்த மினி மூனை வந்து பார்க்கலாம்னு சொல்றாங்க. அதாவது இந்த விண்கல்லை வந்து பார்க்கலாம்னு சொல்றாங்க. நோட் பண்ணிக்கொள்ளுங்க, வெற்று கண்ணால இல்ல, தொலைகாட்டி மூலமாக வந்து நம்ம இந்த விண்கல்லை வந்து பார்க்கலாம்னு சொல்றாங்க. எல்லாருக்கும் இன்னொரு கேள்வி இருக்கும், இதுதான் முதல் தரமா பூமிக்கு இப்படி ஒரு ரெண்டாவது நிலவு வாரது, அதாவது ஒரு விண்கல் வந்து பூமியை சுத்திட்டு போறது வந்து இதுதான் முதல் தரமான்னு கேட்டீங்கன்னா இல்ல. இப்ப ரீசெண்ட் டைம்ல கூட 2006ஆம் ஆண்டு வந்து RX-120 என்று சொல்லி ஒரு கல் வந்திருக்குது. 2015ஆம் ஆண்டு HP-16 என்று சொல்லி ஒரு கல் வந்திருக்குது. 2020ஆம் ஆண்டு CD3 என்று சொல்லி ஒரு விண்கல் வந்திருக்குது. 2022ஆம் ஆண்டு இப்ப ரீசெண்டா வந்து NX1 என்ற கல் வந்திருக்குது. இப்ப வந்திருக்கிற கல்லுக்கும் ஒரு பேர் வச்சிருக்காங்க. அப்ப டக்குன்னு யோசிச்சிருப்பீங்க, என்னடா அவன் ஒவ்வொரு கல்லுக்கும் ஒவ்வொரு பேர் சொல்லி கொண்டு வரான், அப்ப இப்ப வந்த கல்லுக்கும் ஏதாவது பேர் இருக்குமான்னு சொல்லி. எஸ், இப்ப வந்த கல்லுக்கும் பேர் இருக்குது. இதுல பேர் பாத்தீங்கன்னு சொன்னா 2024 PT5, அதாவது PT5 என்று சொல்லி இதுக்கு பேர் வச்சிருக்காங்க. இதே கல் 50 வருஷத்துக்கு பிறகு வந்தாலும் இதுக்கு பேர் PT5 தான். ஏன்னா இப்படி Nasa நிறுவனம் வந்து கண்டுபிடிச்சிருக்குது. அப்ப நிறைய விஷயங்கள் புதுசா தெரிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருந்தது என்று சொல்லலாம். அதாவது பூமி சூரியனை விட்டு எவ்வளவு தூரத்தில் இருக்கின்றதை பொறுத்து, ஒவ்வொரு கோளும் எவ்வளவு தூரத்தில் இருக்கின்றதை பொறுத்து அதனுடைய நிலவுகளினுடைய எண்ணிக்கை மாறுபடுது. இப்ப புதன் கிரகத்துக்கு நிலவுகளே இல்லை. ஏனென்று சொன்னால் சூரியனுக்கு கிட்ட அது இருக்கிறதால அந்த புதன் கிரகத்தை சுற்றி இருக்கிற எல்லையை வந்து சூரியனுடைய ஈர்ப்பு எல்லை வந்து கவர் பண்ணுது. ஸோ இதை சுத்தி எந்த ஒரு பொருள் வந்தாலும் அதை சூரியன் இழுத்தெடுத்துரும் சொல்லலாம். அப்படி போக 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 நம்மட சனிக்கோள் வந்து ஒரு குறிப்பிட்ட தூரத்துக்கு அங்கால, அதாவது பூமியை விட தூரத்துல தான் இருக்குது. நம்மட சூரிய மண்டலத்துல வந்து பூமியை விட தூரத்துல இருக்குது. ஸோ அதுக்கு இருக்கிற நிலவுகள் எண்ணிக்கை அதிகம். எத்தனை நிலவுகள் என்று கேட்டீங்கன்னு சொன்னா வந்து 146 நிலவுகள். சனி கிரகத்துக்கு 146 நிலவுகள் காணப்படுது. இதுக்கு இன்னொரு காரணம் வந்து அந்த கிரகத்தின் பாரம், அது பாரம் கூடின ஒரு கிரகம்ன்றதால அதுல ஈர்ப்பு எல்லை வந்து பெருசா இருக்கும். ஸோ அதை சுத்திட்டு வர எந்த ஒரு பொருளையுமே அந்த சனி கிரகம் கிட்ட இழுத்து வச்சுக்கொள்ளும். இதுதான் அந்த நிலவு வாரத்துக்கான ஒரு ரீசன், அதாவது அதை சுற்றின அதுல ஈர்ப்பு விசைக்கான ஒரு ரீசன் என்றே சொல்லலாம். அடுத்தது இன்னொரு விஷயம் நான் முன்னுக்கு சொல்லியிருக்கணும், இந்த விஷயத்தையும் சொல்ல மறந்துட்டேன். நம்மட நிலவு, பூமியினுடைய நிலவு எவ்வளவு தூரத்தில் இருக்குன்னு தெரியுமா? 3,84,000 கிலோமீட்டர் தூரத்துக்கு அங்கால தான் இந்த நிலவு இருக்குன்னு சொல்றாங்க. அப்ப எவ்வளவு தூரத்தில் இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. அதே அளவு, கிட்டத்தட்ட அதே அளவு தூரத்துல தான் இப்ப வரப்போற அந்த விண்கல்லும் வந்து பூமியை சுத்தி ஒரு ரவுண்ட் அடிக்க போகுது. இது சுத்துறதுக்கு எடுக்க போற நாட்கள் 2 மாசம், அதாவது 59 நாட்கள், சரியாக 59 நாட்கள் எடுக்கும் என்று சொல்றாங்க. இந்த நிலவுல வந்து இந்த கல்லுல வந்து சூரியனுடைய ஒளி பட்டு தெறிக்கிறதால, கல் என்று சொன்னா இப்படி இருக்கும், கரடு முரடா தானே இருக்கும் கல் என்று சொன்னா. அப்ப அதாவது நிலவ மாதிரியே கரடு முரடா இருக்கும்னு சொல்லலாம். நிலவுலையும் வந்து பள்ளமும் குழியும் மேடுமா இருக்கிறதால தான் அந்த ஒரு வித்தியாசமான அந்த பாட்டி வடை சூடுறான்னு சொல்லுவாங்க, அப்படியான ஒரு பிம்பம் தோன்றது அந்த மேடு பள்ளத்தால தான். அதே மாதிரி இந்த கல்லுக்கும் மேடு பள்ளங்கள் இருக்கிறதால சூரிய ஒளி வந்து இந்த கல்லுல பட்டு பூமியை நோக்கி தெறிக்கக்குள்ள பூமியிலிருந்து பாக்குறாங்களுக்கு, முக்கியமா தொலைகாட்டியூடாக பாக்குறாங்களுக்கு இந்த கல்லு வந்து ஒரு குட்டி நிலவு மாதிரி தெரியுமா. அதைத்தான் Mini Moon அதுக்கு பேர் வச்சிருக்காங்க. PT5, PT5என்றதான் இந்த மூண்ட பேர். என்ன இப்படியான வித்தியாசமான விஷயங்களையும் வந்து நம்மளோட சேனல்ல நான் கட்டாயம் உங்களுக்காக கொண்டு வரேன். நிறைய வித்தியாசமான விஷயங்கள், நாடு சம்பந்தமான விஷயங்கள், உலகம் சம்பந்தமான விஷயங்கள், வித்தியாசமான சாங் வீடியோஸ் உங்களுக்காக கொண்டு வந்து சேர்க்கிறேன். அடுத்தடுத்த வீடியோவில் உங்களை மீட் பண்றேன். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. நிறைய பேர் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ற மாதிரி தெரியல. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அடுத்த வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்றேன். அது வரைக்கும் பாய் பாய்.